சாபக்கேடு சாபக்கேடு
சாபக்கேடு சாபக்கேடு.
வாக்களித்த மக்களுக்கு
வாக்களித்த மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு சாபக்கேடு சாபக்கேடு.
வாக்களித்த மக்களுக்கு சாபக்கேடு சாபக்கேடு ஸ்டாலின் அரசு சாபக்கேடு.
ஸ்டாலின் அரசே சாபக்கேடு.
ஸ்டாலின் அரசு சாபக்கேடு.
ஸ்டாலின் அரசே சாபக்கேடு.
ஸ்டாலினே முதல்வரே.
ஸ்டாலினே முதல்வரே.
ஸ்டாலினே முதல்வரே.
ஸ்டாலினே முதல்வரே.
வெட்கக்கேடு மானக்கேடு.
வெட்கக்கேடு மானக்கேடு.
குடி தண்ணீர் குடிச்சிட்டு
குடி தண்ணீர் குடிச்சிட்டு செத்து போன செத்து போன உங்கள் ஆட்சியில் மானக்கேடு.
செத்து போன செத்து போன உங்கள் ஆட்சியில் மானக்கேடு. முதல்வரே முதல்வரே
முதல்வரே முதல்வரே.
திராவிட மாடல் முதல்வரே.
திராவிட மாடல் முதல்வரே.
வெட்கக்கேடு மானக்கேடு.
வெட்கக்கேடு மானக்கேடு.
தண்ணீரை குடிச்சிட்டு
தண்ணீரை குடிச்சிட்டு ரெண்டு பேரு செத்து போன தண்ணீரை குடிச்சிட்டு பதிமூணு பேர் பதிமூணு பேர்.
ரெண்டு பேரு செத்து போன தண்ணீரை குடிச்சிட்டு பதிமூணு பேர் பதிமூணு பேர் கவலைக்கிடம் கவலைக்கிடம் திருவள்ளூர் மாவட்டத்திலே
கவலைக்கிடம் கவலைக்கிடம். திருவள்ளூர் மாவட்டத்திலே
கர்லம்பாக்கம் பஞ்சாயத்தில் பட்டியல் மக்கள் பட்டியல் மக்கள்
கர்லாம்பாக்கம் பஞ்சாயத்தில் பட்டியல் மக்கள் பட்டியல் மக்கள் சாலையில் இறங்கி போராட்டம்.
சாலையில் இறங்கி போராட்டம். சாலையில் இறங்கி போராட்டம்.
சாலையில் இறங்கி போராட்டம்.
வெட்கக்கேடு வெட்கக்கேடு திராவிட மாடல் ஆட்சிக்கு வெட்கக்கேடு வெட்கக்கேடு
வெட்கக்கேடு வெட்கக்கேடு. திராவிட மாடல் ஆட்சிக்கு வெட்கக்கேடு வெட்கக்கேடு.
மானக்கேடு மானக்கேடு
மானக்கேடு மானக்கேடு.
சமூக நீதி ஆட்சிக்கு மானக்கேடு மானக்கேடு பாதுகாக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட
சமூக நீதி ஆட்சிக்கு மானக்கேடு மானக்கேடு. பாதுகாக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட
குடிநீர்.